இருக்குது. இந்த மாதிரி கடனும் மருத்துவ செலவும் இந்த ரெண்டு அமைப்பும் நம்மளுக்கு எப்படி தீர்த்துக்கிறது, எதனால உருவாகுது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ நம்மளோட ஒவ்வொரு ராசி லக்னம் அதனுடைய அடிப்படையில தான் நம்ம வந்து கிரகங்கள் அடிப்படையிலும் ராசியின் அடிப்படையிலும் தான் நம்ம வந்து கடன் வாங்குறது, மருத்துவ செலவு, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஆடம்பரம், நம்ம எல்லா குணாதிசயங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையின் அடிப்படை வசதிகளையும் நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னா கன்னி. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம் ருண ரண ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க லக்னத்துக்கும் ஆறாம் இடம். அப்போ ராசிக்கு ஆறாம் இடமும் லக்னத்துக்கு ஆறாம் இடமும் நீங்க எடுத்துக்கணும். அப்ப அந்தபடி எடுத்துக்கிட்டா அந்த கிரகம் என்ன, அந்த இடம் என்ன, அந்த பாவம் என்ன, அப்போ அந்த இடத்துக்கு உண்டான அமைப்புப்படி உங்களுக்கு எப்படி கடன்கள் ஏற்படுது, எந்த திசையில நீங்க நின்னு கடன் கொடுத்தா உங்களுக்கு சரியாகும், எந்த நாட்கள்ல நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த ஓரையில நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த தெய்வத்தை நம்ம வழிபடணும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு நம்ம போனா இந்த பிரச்சனைகள் தீரும், இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த அமைப்புல இருக்கு. அப்ப அதை நான் வந்து உங்களுக்கு எப்படி சொல்றேன் அப்படின்னா, முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய இரண்டாம் இடம், ஒரு ராசிக்கு இரண்டாம் இடமும் லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் இப்படி வச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு தனவரவுக்கு உண்டான அமைப்பு, வாக்குஸ்தானம். ஒருத்தர் மதிப்பிடக்கூடிய எல்லா அமைப்பு என்னன்னா, இப்ப மேசம்னா ரிஷப அமைப்பு தான் அவருக்கு நல்ல ஒரு யோகத்தையும் அந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களை இவருக்கு ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, கடன் வாங்குவதற்கு முன்பு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நான் 27 நட்சத்திரங்கள் போட்டிருக்கேன் உங்களுக்கு பாருங்க. அஸ்வினியிலிருந்து நம்ம ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால்
ராசி லக்னம் நட்சத்திரம் பேருங்க.
இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க நம்மளுக்கு வரவு செலவு எப்படி, நம்மளுக்கு எதன் மூலியமா வரவு கிடைக்குது அப்படிங்கறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து சொல்லுவேங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், எங்களுக்கு வந்து அதுல இருந்து எப்படி போறது, யாரை வந்து பார்ட்னரா சேர்த்திக்கிறது, யார் மூலியமா எங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும், இதை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கான்செப்ட் எல்லா ராசி லக்னத்துக்குமே இது வந்து உயர்ந்த ஒரு அமைப்பு. அப்போ நீங்க ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கீங்க, எல்லாருமே இந்த 27 நட்சத்திரம் நம்ம இருக்கக்கூடிய மக்கள் அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து ரேவதி நட்சத்திரங்கள் வரைக்கும் கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல இருப்பீங்க. ஓகேவா? அப்போ நம்மளுடைய நட்சத்திரம் என்ன? இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் அவங்க பரணி நட்சத்திரம் தான் அவங்களுக்கு தனதாரகை நட்சத்திரம். அப்படின்னா பண வரவுக்கு உண்டான நட்சத்திரம். அப்ப இந்த பண உறவுக்கு உண்டான நட்சத்திரங்கள், இப்ப நான் உத்திர நட்சத்திரத்துல இருக்கேன்னு ஒருத்தர் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அடுத்த நட்சத்திரமாகிய அஸ்த நட்சத்திரம் தான் அவங்களுக்கு பணத்தை வரவழைக்கக்கூடிய நட்சத்திரம். சரி, இப்ப இது எப்படி நாங்க எடுத்துக்கிறது அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களை தனக்கு கூட வச்சுக்கிட்டாலோ, இல்ல அவங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சு கொடுத்தாலோ, இல்ல நீங்க போகிற நல்ல காரியத்துக்கு அந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களை கூட்டிட்டு போனாலோ உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப என்ன அப்படின்னா, சரி இப்ப இந்த நட்சத்திரங்களே இல்ல எங்கிட்ட, மத்த நட்சத்திரக்காரங்கள் தான் எங்க கிட்ட இருக்காங்க, அப்ப எங்களுக்கு பணம் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. முக்கியமான ஒரு விஷயத்த உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திர பரணி நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்படி இல்லை என்றால் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், உங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த அதிபதிக்கு உண்டான ஒரு கடவுளை நீங்க பிரே பண்ணாலும் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். புரியுதா உங்களுக்கு சொல்றது? அப்போ நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் உங்களுக்கு தன நட்சத்திரம், ராசிக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம், லக்னத்துக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம். அப்ப மேசத்துக்கு அடுத்தது சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அந்த கட்டத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும், இப்ப அந்த கட்டத்துல எனக்கு மாந்தியே இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரியன் இருக்கு, இல்ல கிரகங்கள் நீசமாயிருக்கு, இப்படி நம்ம கேட்போம். அப்போ எந்த கிரகங்கள் அதுல இருந்தாலும் நம்மளுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அப்ப லக்னத்துக்கும் ராசிக்கும் அந்த யாருடைய வீடு, புரியுதுங்களா? அப்ப அது யாருடைய வீடுன்னு பார்த்து அந்த கிரகத்தை நீங்க வழிபடும் போது அந்த கிரகத்தின் அமைப்பு ஒரு சின்ன மந்திரமா, இப்ப சுக்கிரன் இருந்தா சுக்ராய நமக, புதன் இருந்தா பும் புதாய நமக, சூரியன் இருந்தா சூரிய தேவாய நமக, இப்படி எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்தை நீங்க வழிபட்டு வர வேணும். அப்ப அது பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பொருளாதார வசதி, உங்களுக்கு தொழில் திறமை, உங்களுடைய வாக்குஸ்தானம் எல்லாமே பலம் பெறும். சரி, இப்போ இதுக்கு இதோட விளக்கம் நீங்க என்னென்ன நட்சத்திரமோ அடுத்தடுத்த நட்சத்திரம் நம்ம தன நட்சத்திரம்னு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இப்ப நம்ம இந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் எப்படி கடன் அடைக்கிறது, நம்மளுடைய நோய்களை எப்படி குணமாக்குறது, மருத்துவ செலவுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போறோம். சரி,
மீன ராசி. மீன ராசிங்கிறது மோட்ச ராசி. இப்ப நான் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, இரண்டு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் எடுத்துக்கொள்வது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் பலாபலன்களை கொடுக்கும். அப்ப நம்ம தனுசுக்கு என்ன சொன்னோம்? பாக்கியஸ்தானாதிபதினு சொன்னோம். அதே குருவோட அமைப்பு தான் மீனம். இங்க என்ன சொல்றோம்? மோட்சஸ்தானாதிபதினு சொல்றோம். அப்போ ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த வித்தியாசத்தை கொண்டுதான் அதனாலதான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு விதமான ஒரு செயல்பாட்டுல நம்ம இருக்கோம். அப்ப இந்த மீனத்துல பிறந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யலாம். நல்லா வந்து சொந்த தொழில் அப்படின்னா ஏன் மோட்சமா இருக்கே சொந்த தொழில் செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். ஆனா பார்ட்னர்ஷிப் போட்டு இவங்க செய்யக்கூடாது. இவங்க நீர் சம்பந்த கடல் கடந்து ஃபாரின் போகிறதுக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா கிடைக்கும். இப்போ நீர்லயே பாத்தீங்கன்னா கடகமும் நீர் தான், விருச்சிகமும் நீர் தான், மீனமும் நீர் தான். அப்ப இந்த கடகத்துக்கு ஒரு நீரு, இங்க வந்து பாத்தீங்கன்னா குளம் குட்டை, இந்த இது வந்து ஆறு குளம், இங்க வந்து தேக்கி வச்சு தேங்கின ஒரு இது, இது வந்து கடல். இப்படி ஒரு நீர்நிலையிலேயே வந்து மூணு வித்தியாசங்கள் இருக்கு. அப்ப இந்த மூணு வித்தியாசங்கள் தகுந்த மாதிரிதான் போவாங்க. அப்போ இந்த மீனத்துல இருக்கக்கூடியவங்க இந்த ராசியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஃபாரின்ல போய் குடியிருக்காங்களோ இல்லையோ ஒரு நேரமாவது கண்டிப்பா போவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட கையில காசு இருந்தாலும் நம்ம கடல் கடந்து போகக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. ஓகேங்களா? இப்ப இந்த மீன ராசிக்குள்ள என்ன வந்து மார்ச் மாசத்துல சனி பயிற்சி ஆக போகுது. அப்போ இந்த சனி பயிற்சி ஆகும் மீன ராசிக்கு ஆகும் போது இங்க இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சியிலிருந்து ஏழரை சனியிலிருந்து விடுபட போறாங்க. ஓகேங்களா? சரி, இங்க ஆல்ரெடி ராகு இருக்கு. இது ஒரு டிப்ஸா என்ன சொல்லணும்னா சனி ராகு இணைவு அது வந்து எவ்வளவோ சனி ராகு இணைவு வந்து ரொம்ப ரேர். அப்போ கோச்சார சனியும் கோச்சார ராகும் இணையிற காலங்கள் 50 நாட்கள். இந்த 50 நாட்கள் இந்த மீன ராசிக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா எந்த விஷயத்தை எடுத்தாலும் சக்சஸ் ஆகும். அவங்க அந்த நாட்களை மார்ச்சுக்கு மேல பாத்தீங்கன்னா மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் அந்த மேல வந்து குரு பயிற்சி மாறுது. இந்த மார்ச் வரைக்கும் என்ன, மார்ச்ல இருந்து நீங்க 50 நாட்கள் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல காரியம் இவ்வளவு நாள் தடங்களா இருக்குன்னு நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அடுத்தது நேர்மையானவர்கள், முன்னெச்சரிக்கையுடன் செயல்படக்கூடியவர்கள், முன்னெச்சரிக்கையா இருப்பாங்க. எது பண்ணாலும் ஐயோ இது இவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு முன்னெச்சரிக்கையா செயல்படக்கூடியவர்கள்.
அதே மாதிரி சிரிச்சு பேசி அவங்க மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு அவங்க கிட்ட வந்து கோபமே பட மாட்டாங்க. சிரிச்சு பேசிட்டே எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட இருந்து வாங்கிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த மீன ராசிக்காரர்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு திறமை. என்ன திறமைனா, கோபம் உள்ளுக்குள்ள இருந்தாலும் மற்றவர்கள்ட்ட காட்ட மாட்டாங்க. இந்த பையன் இந்த புள்ள சிரிக்க இந்த கோபமே பட மாட்டாங்களா, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி அவங்க அவங்களே வந்து மாத்திக்குவாங்க. அப்ப மற்றவர்கிட்ட இருந்து கெட்ட பெயரே வாங்க இவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. ஓகேங்களா? அப்ப இவங்க கிட்ட நிறைய குணாதிசயங்கள் இருக்கு. அப்ப இந்த மாதிரி ராசிக்காரர்களா வந்து நிறைய இன்ஸ்டியூட்ல படிச்சிருப்பாங்க. நிறைய அவங்க வந்து படிப்பு திறன் அவங்களுக்கு அதிகம். அவங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் ரொம்ப ரொம்ப அதிகம். மெரைன்ல இருப்பாங்க, கடல் கடந்து போயிருப்பாங்க, பைலட்டா கூட இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய திறமைகளை பெறக்கூடிய அமைப்பு இந்த மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அடுத்தது இவங்களுடைய சொத்து, இது ஹின்ஸா சொல்லணும். சொத்துக்கள் மட்டும் இவங்க பேர்ல இருக்கக்கூடாது. இப்ப இவங்களுக்கு ஒரு சொத்து வருதுன்னா இவங்க மகன் பேர்லயோ மகள் பேர்லயோ இல்ல ஜாயிண்டா ஏதாவது பண்ணா இவங்க சொத்து இவங்க கிட்ட நிரந்தரமா இருக்கும். இல்லைன்னா சொத்துக்கள் இவங்களை விட்டு போயிடும். அது வந்து ஒன்னா வித்துருவாங்க, இல்ல அடமானத்துல வச்சிருவாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய செயல்பாடு அது ஒரு வேற விதமா கொண்டு போய் விட்டுரும். அப்ப சொத்துக்கள் மட்டும் இவங்க மற்றவர்களை பேர்ல வாங்கி இவங்க உபயோகித்தா இவங்களுக்கு அது நிரந்தரமான ஒரு அமைப்பை கொடுக்கும். சரி, இவங்களுக்கு தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமை, ஞாயிறு வியாழன், வியாழன் சாரி வளர்பிறைக்கு வந்து திங்கள் வியாழன், தேய்பிறைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வியாழன். இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடாத விஷயங்கள். சிவபெருமான், சிவன், முருகன், அது பாலமுருகன். சிவபெருமானும் பாலமுருகன், நம்ம குழந்தை முருகன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பாலமுருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு அமைப்பு. திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு தெற்கு திசை இவங்களுக்கு நல்ல ஒரு திசையா இருக்கும். இவங்களுடைய கிழமைன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த கிழமைகளை எல்லாமே இவங்களுக்கு நல்ல ஒரு கிழமையா உண்டு பண்ணி கொடுக்கும். இவங்களுக்கும் குரு ஓரை ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்களுடைய குருவே தானே குரு ஓரை.
குரு ஓரையில கடன் அடைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஒரு சிறு தொகை, இப்போ பேங்க்ல கடன் வாங்கியிருப்பீங்க, ஒரு சிறு தொகையாவது இவங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா கடனும் அடைச்சிருவீங்க. உங்களுக்கு ஏதாவது தீராத மருத்துவ செலவும் குறையும். அது என்ன எனக்கு குறை மருத்துவத்துல எப்பவும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றது எல்லாமே இந்த குரு ஓரையில ஏதாவது நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இந்த நான் சொன்ன அந்த கிழமை திசையில எல்லாம் நீங்க ஏதாவது வீடு மாத்தியோ இல்லை வீடு கட்டியோ இல்லை ஏதாவது தொழில் அமைக்கிறதுக்கு பண்ணீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு பண்ணும். ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. ஓகே, உங்களுக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலையார் சுவாமி தான் நீங்க வருஷத்துக்கு இருமுறை போக வேண்டியது. உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருக்கா? நம்ம 12 ராசிக்கும் 12 லக்னத்துக்கும் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். இதுல சின்ன சின்ன டிப்ஸும் உங்களுக்கு இடையில இடையில சொன்னேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்க கேட்கலாம்.
ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க.
9944555797, 9994305580. என் பேர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையில் இருக்கேன். நிறைய விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த முதல் முதல் சொன்னது நம்ம தன நட்சத்திரம்னா என்னன்னு சொன்னோம். அடுத்தது 12 ராசி லக்னத்துக்கு எந்த திசை, எந்த ஓரை, எந்த வழிபாடு, எந்த கோயிலுக்கு போகணும், அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, இரண்டு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் என்ன வலிமை பெறும், வலிமை இழக்கும், இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இதுபடி நீங்க நடந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை நீங்களே உங்களோட வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பர்.